ராயன் படத்திற்கு போட்டியா வருகிற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ள தமிழ் படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா mazha pidikadha manithan. Vijay Antony நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் mazha pidikadha manithan. இந்த படத்தில் விஜய் ஆண்டனிக்கு ஜோடியாக மேகா ஆகாஷ் நடித்துள்ளார். இந்த படத்தை விஜய் மில்டன் இயக்கியுள்ளார். சரத்குமார், சரண்யா பொன்வண்ணன் ஆகியோரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். இந்த படம் வருகிற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ளது. அடுத்தது boat. யோகி பாபு கதையின் நாயகனாக நடித்துள்ள திரைப்படம் தான் boat திரைப்படம். இந்த படத்தை சிம்புதேவன் இயக்கியுள்ளார். கௌரி கிஷான், எம் எஸ் பாஸ்கர் ஆகியோர் நடித்துள்ள இந்த படம் முழுக்க முழுக்க கடலில் தான் படமாக்கப்பட்டுள்ளது. ஜிப்ரான் இந்த படத்திற்கு இசையமைத்துள்ளார். இந்த படமும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி தான் ரிலீஸ் ஆக உள்ளது. அடுத்தது nanban oruvan vandha piragu. புதுமுக இயக்குனர் ஆனந்த் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் nanban oruvan vandha piragu. இந்த படத்தில் யூடியூபர் இர்ஃபான், பவானி ஸ்ரீ ஆகியோர் நடித்துள்ளனர். இந்த படத்திற்கு காஷிப் இசையமைத்துள்ளார். இந்த படமும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி திரைக்கு வரவுள்ளது. வெங்கட் பிரபுதான் இந்த படத்தை வெளியிடுகிறார். அடுத்தது vaskodagama. நக்குல் ஹீரோவாக நடித்துள்ள திரைப்படம் vaskodagama. இந்த படத்தை ஆர் ஜி கே இயக்கியுள்ளார். அருண் இசையமைத்துள்ள இந்த படத்திற்கு சதீஷ்குமார் ஒளிப்பதிவு செய்துள்ளார். படத்தொகுப்பு பணிகளை தமிழ்குமரன் மேற்கொண்டுள்ளார். இந்த படமும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி திரைக்கு வரவுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் இரண்டாம் தேதியில் சில சிறு பட்ஜெட் படங்களும் ரிலீஸ் ஆக உள்ளன. பாலசரவணன் ஹீரோவாக நடித்துள்ள பேச்சு திரைப்படம், தெருக்கூத்து கலையை மையமாக வைத்து உருவாகியுள்ள jama, மன்சூர் அலிகானின் மகன் ஹீரோவாக நடித்துள்ள கடம்பான் பறை ஆகிய திரைப்படங்களும் வருகிற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த புது வரவுகளால் தனுஷின் ராயன் பட வசூலுக்கு சிக்கல் ஏற்படுமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.